வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்பியோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக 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 முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், சித்திரை மாத, அதாவது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் அக்ஷய திருதியை அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் வேத தர்ம சாஸ்திரத்தில் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட் சொல்லப்பட்டுள்ளதோ அதை உள்ளபடி தாங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அக்ஷய திருதியை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். அக்ஷய திருதியை பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பதினேழு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்றைய தினம் அக்ஷய திருதியை. அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு. அக்ஷய திருதியை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் அதை முதலில் பார்ப்போம். நம்ம வாழறதுக்கு என்ன தேவை? உடுக்கிறதுக்கு உடை தேவை, ஆகாரம் தேவை, பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய ஜலம் அது வந்து நமக்கு தேவை, காற்று தேவை. இதெல்லாம் நமக்கு வந்து அடிப்படை. அதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அரிசி, பருப்பு, உப்பு, வெல்லம், புளி ஆகியவற்றை நிச்சயமாக இந்த அக்ஷய திருதியை தினத்தில் வாங்க வேண்டும். நாம் அனைவரும் புதிதாக உடுத்திக்கொள்ள புதிய வஸ்திரங்கள், ஆடைகளை கண்டிப்பாக இன்றைய தினத்தில் வாங்க வேண்டும். புதிய வஸ்திரங்கள், ஆடைகள் வாங்கி ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும்.
நமது அருகாமையில் உள்ள அனைவருக்கும் நமது கிரகத்திலேயே இல்லத்திலேயே நீர்மோர், பானகம், தயிர் சாதம் ஆகியவற்றை தயார் செய்து நம்மால் முடிந்தவரை அனைவருக்கும் தானம் செய்ய வேண்டும். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. உண்மையான விஷயம். அக்ஷய திருதியை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யக்கூடாது எதையும் சொல்லிருக்கு வேத தர்ம சாஸ்திரத்தில். ஆடம்பர பொருட்கள் அதாவது தங்கம், வைரம், பிளாட்டினம், நவரத்னங்கள் இது போன்ற இன்னும் வேறு விதமான அலங்கார பொருட்கள், ஆடம்பர பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த பொருட்கள்லாம் இருக்கின்றதோ ஆடம்பர லவாகரி வஸ்துக்களை அப்படின்னு தான் சொல்லிருக்கு. லவாகரி வஸ்துக்கள்னாக்கா இதெல்லாம் நம்ம வந்து சாப்பிட முடியாதுன்னு அர்த்தம். இந்த லவாகரி வஸ்துக்கள்னால் இதெல்லாம் நம்ம சாப்பிட முடியாது. அக்ஷய திருதியை நன்னாளில் நிச்சயமாக கண்டிப்பாக வாங்கக்கூடாது என்று வேததர்ம சாஸ்திரத்தில் உண்மையாக சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நாம் அனைவரும் அக்ஷய திருதியை இந்த நன்னாளில் இந்த பூலோகத்தில் உள்ள அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக நாம் அனைவரும் நினைத்து கொண்டு இந்த நன்னாளில் மேற்கூறிய விஷயங்களை அதன் பிரகாரம் அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டுமாய் இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.